வணக்கம், நான் உங்கள் சாய் துர்கா தேவி. அருள்மிகு ஸ்ரீ சர்வசக்தி செல்லியம்மன் ஆலயத்துல இருக்கோம். அம்மாவை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். வாங்க அம்மாவை தரிசனம் பண்ணலாம். அம்மனை தரிசனம் பண்ண வந்திருக்கோங்க. இந்த வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தாங்க எனக்கு காட்சி ஆரம்பமாச்சு. அம்மா கிட்ட முதல் முதல்ல இங்க ஒரு சின்ன காட்சி ஆரம்பமாச்சு. அதுல இருந்து எனக்கு நிறைய காட்சிகள் வர ஆரம்பிச்சது. அதை தான் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். வாங்க சப்தகன்னி அம்மாவை பார்க்கலாம். எனக்கு அற்புதமா காட்சி கொடுத்த துர்க்கை அம்மனுங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க.